எனக்கு வர கோபத்துக்கு இந்த விஜய் அந்த குரூப்பையும் நாலு கேள்வி நெருக்கு நெருக்குன்னு கேட்கணும்னு தோணும். இப்போ ஒரு பொதுக்குழு கூட்டினாரு, அந்த கூட்டத்தில் இப்போ பேசினத வீடியோ பார்த்தீங்களா? என்ன மாதிரி தான் தமிழ்நாட்டு மக்கள் பல பேருக்கு அவர் மேலே சரியான கோபமாக இருக்குது. ஆனால் தமிழ்நாடு ஆதரவளிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த ஆட தெரியாதவன் வாச போனாம்பான், அந்த மாதிரி உனக்கு மீட்டிங் நடத்த தெரியல, விட்டுட்ட, பிரச்சனை ஆயிடுச்சு. பப்ளிக்காக நடந்தது பல லட்சக்கணக்கான பேர் வீடியோவில் நேரில் பார்த்த ஒரு விஷயத்த அப்படியே மறைச்சி பேசுகிறார் பாருங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் திமுக அப்படியே நடுங்கினிச்சான். ஏன்? அதான் நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணிச்சு. புழுகு மூட்டி ஆரியாவுக்கு போடுறா, நீ தாயா புழுகு மூட்டி அவுத்து விடுற. கீழ்கோர்ட்டில் ஒரு நபர் ஆணையம் விசாரிக்குது, மே சுப்ரீம் கோர்ட்டு அதை எடுத்துக்குது, ஆட்டோமேட்டிக்காக அது கேன்சல் ஆகிடும். இது லாஜிக்கான விஷயம் தானே. இதில் குட்டு போடுறதுக்கு என்ன இருக்குது? இந்த அரியா பசங்கெல்லாம் செயற்கையான இடையூறு செயற்கையான இடையூறுங்கிறாங்களே, இது வரைக்கும் ஒரு தகுதியான காரணத்தை அவங்களால சொல்ல முடிஞ்சதா? ஒரு பய கூட இன்ன வரைக்கும் சொல்லலை. காரணமே இல்லாத நீங்கள் சொல்லுவீங்க, பொதுமக்கள் ஏற்றுக்குவாங்க, கோர்ட்டு முதற்கொண்டு எல்லாம் ஏற்றுக்கும். ஃப்ராடு ஃப்ராடு தனமாக பேசாதியா, கடுப்பாக இருக்குது உன் பேச்செல்லாம் கேட்கும்போது. ஆரம்பத்திலேயே போலீஸால் தான் இந்த இடத்துக்கு நான் பாதுகாப்பாக வந்தேன், அப்புறம் செத்துட்ட பிறகு போலீஸ் தான் காரணங்கிறேன். என்னய்யா இது? இந்த புஷ் ஆனந்த் பெரிய பேச்சாளர் சிந்தனையாளர் பேசுகிறாரு, நாங்கள் கேட்டது பத்தாயிரம் பேருக்கு, உங்களுக்கு தெரியுமில்ல கூடுதலாக கொடுக்கணும், ஏன் அவங்களுக்கு தெரிஞ்சு அதை கொடுக்கணும்னு அவசியம் என்னென்னு நீ நிறுத்திவிட வேண்டியதானே கூட்டத்தையே. அப்புறம் போலீஸு சொல்லி இவர் போயிட்டாராம். ஏன் போலீஸு சொன்னதை இங்கேயே மீட்டிங் போடுனாரு, அதை கேட்க வேண்டியதானே நீ? நீ எப்போ வந்து சொந்தங்கள் செத்து போயிட்டாங்கன்னு இப்போ உளறியோ, அதை போல் சொந்தம் செத்துக்கிட்டு இருக்கும்போது நீ ஓடினியோ, ஒன்றா நம்பர் உலகமாக ஃப்ராடு நீ. இப்போ வந்து நீ ஒரு கோடி கூட முடியா, அது வேற பிரச்சனை. உன் சொந்தம் உண்மையிலேயே செத்துக்கிட்டு இருந்தா அவங்க அடிக்கிற மாதிரி ஓடுறக்கிட்டியா கோ கோவப்பட்டு நீ நிப்பியா ஓடுவியா? இந்த லாஜிக்கை மீறி நீ பாட்டுக்கும் போய் தான் தோண்டித்தனமாக கூட்டம் போட்டு பேசுகிற, கும்பலை காட்டிக்கிறதுக்கு ஒரு இடத்துல இருக்கிற கும்பலை இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்து காட்டினேன், அதனால் பிரச்சனை ஆயிடுச்சு. எம்ஜிஆர் புரட்சியை பண்ணார். என்னென்னா ரெண்டு மூணு ஆண்டுகளில் ஆட்சியை பிடிச்சார், அது உண்மை. அதுக்கும் நீ ஒன்றும் கிடையாது. ஏன்னு கேட்டால் அவர் முப்பது ஆண்டுகளாக அரசியலை கற்றுக்கிட்டார், அது உனக்கு தெரியுமா? அது மாதிரி நீ எந்த கட்சியில இருந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்ட? கூட்டம் நடத்துறதுக்கு ஆளை கும்பலை கூட்டுவான், அதுக்கு ஒரு செயலாளர் இருப்பான், வண்டியில் ஏற்றுவான், சோறை கொடுப்பான், தண்ணியை கொடுப்பான், அதுக்கு வேண்டிய ஃபெசிலிட்டிஸ்லாம் உண்டு பண்ணுவான், அப்புறம் சா பாதுகாப்பாக வீடு வந்து சேர்ப்பான். இது எல்லா கட்சியிலையும் நடக்கிற விஷயம். மக்களுக்கெல்லாம் இது தெரியாதா?
ஒரு ஆட்சி தான் கைக்கு வர்றதுக்கு எத்தனை ஃபவுண்டேஷன் இருக்குது தெரியுமா? அது முன்ன உனக்கு தெரியாது. பெரிய ஆலோசகர்களை கேட்டு தெரிஞ்சு வச்சுக்க. யோ யோ ஸ்கூல் பிள்ளைங்களை இல்லை கெடுக்காதியா, படிக்கிற பசங்கள்லாம் எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்களை கூட உன் உறுப்பினர் ஆக்கிட்டு நான் தான் மந்திரி ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லி ஆட்டக்குது. இதெல்லாம் உண்மையிலேயே ஆதித்யா சேனலில் நடக்கிற இருக்குது, தமாஷ் மாதிரியே இருக்குது. சும்மா அரியா பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு அரியா பிள்ளைத்தனமாக உளறிக்கிட்டு இருக்காத. நீ அப்படி தான் உளர்ற, உன் கட்சிக்காரங்களும் அப்படி தான் உளர்றாங்க. இந்த சீமானு அப்படி தான் நான் முதல்வர் ஆகிற வரைக்கும் இவர் விட மாட்டாங்க அப்படின்னாரு. அதுக்கு அப்புறம் அவரை தான் சீ போன்னு ஒதுக்கி தள்ளிட்டாங்க. இந்த ஹச் ராஜாவுக்கு இதெல்லாம் சமூகத்தை கெடுக்கிற தீய சக்தின்னு தெரியலையா? என்ன வேற யாருக்கிட்டையும் உன் பப்பு வேவும், நிச்சயமா திமுக கிட்ட உன் பப்பு வேவாது. தயவு செஞ்சு உன் உழைப்பு பூரா வேஸ்ட் ஆகிடும். ஓ ஓரம் கட்டி படத்துக்கே திரும்பி போகிறதுனா போ, இல்லாட்டி ஓய்வு எடுத்துக்க, இல்லாட்டி ட்ரைனிங் எடுத்துக்க. முன்ன ஒரு பதினஞ்சு வருஷம் இந்த மாதிரி நீ பெரிய நடிகராக இருக்கலாம், காசு வாங்கிருக்கலாம், அதெல்லாம் வேலை செய்யாது கண்ணு. ப்ராக்டிக்கலாக மக்கள் எவ்வளவோ விழிப்புணர்ச்சியாக இருக்காங்க, எல்லாம் முட்டாள்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சும்மா அரியா பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு அரியா பிள்ளைத்தனமாக உளறிக்கிட்டு இருக்காங்க. நீ அப்படி தான் உளர்ற, உன் கட்சிக்காரங்களும் அப்படி தான் உளர்றாங்க.